மேம்பாலம் வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர்களை திறந்திருக்கிறார்கள். அங்கே மேல் சட்டை இல்லாமல் கால் சட்டை போட்டதை போல அந்த பாலம் முழுமையாக நிறைவடைந்ததா என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். ஆகாசத்திலே கோட்டை கட்டி புரளி வித்தையை காட்டியிருக்கிறார்கள் மதுரை மக்களுக்கு. அந்த அதிசயம் நேற்று நிகழ்ந்திருக்கிறது. முதலீட்டாளர்கள் மாநாடு என்றும் புதிய அறிவிப்புகள் என்றும் திறப்பு விழாக்கள் என்றும் கூட்டு குடிநீர் திட்டம் என்றும் வீட்டுமனை பட்டா என்றும் இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் இந்த மதுரை மக்களுக்கு என்ன திட்டங்களை கொடுத்தார்? மெட்ரோ ரயில் திட்டம் அம்மா அறிவித்த திட்டத்திற்கு ஒரு திட்ட அறிக்கையை கூட முழுமையாக கொடுக்க முடியாத இந்த அரசு, தொழில் வளர்ச்சிக்காக மாண்புமிகு அம்மாவுடைய அரசிலே மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் என்கிற அந்த திட்டத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முன்னெடுத்து இன்றைக்கு அதில் எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறத முதலீடுகள் பற்றி அங்கே முதலீட்டார் மாநாடு நடத்துகிறார்கள். உலகளாவிய மாநாடு, முதலீட்டாளர்கள் மாநாடை நாம் அறிந்திருக்கிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் இலக்கணத்திலே முதல் முறையாக உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தி உலகெங்கும் இருக்கிற முதலீடுகளை எல்லாம் தமிழகத்திலே கொண்டு வந்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆகாசத்தில் கோட்டை கட்டுகிற கதையாக, புரளிவித்தை காட்டுகிற கதையாக, ஒரு அதிசயமாக மாவட்டந்தோறும் முதலீட்டாளர்கள் மாநாடு என்று அறிவிப்பை செய்திருக்கிறார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே கின்னஸ் சாதனை, அதை கைவிட்டதிலே கின்னஸ் சாதனை. அதனால்தான் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இங்கே வரவேண்டிய தொழிற்சாலைகள் எல்லாம் அங்கே தொழில் முதலீடுகள் செல்லுகிறது என்கிற பத்திரிகை செய்தி கூட மாண்புமிகு முதல்வர் அறியாதவர் அல்ல, அதை அறிந்தவர் தான். ஆனாலும் மக்களை ஏமாற்றுவதிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். அதற்கு மதுரை மக்கள் ஒன்றும் விதிவிலக்கல்ல. ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு திருநெல்வேலி அல்வா கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரைக்கு மல்லிகைப்பூ பெயர் போன, மல்லிகைக்கு பெயர் பெற்ற மல்லிகை உற்பத்தி செய்கிற மதுரையிலே மல்லிகையினாலே காதிலே பூ சுற்றி இருக்கிறார்கள் மதுரை மக்களுக்கு. ஆகவே இன்றைக்கு அம்மாவர்கள் ஆட்சி காலத்தில் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழாவில் அறிவித்து நிதி ஒதுக்கீடு செய்த கூட்டு குடிநீர் திட்டம் லோயர் கேம்பில் தொடங்கி அது கூட முழுமையடையாமல் அரைகுறையோடு அதை அவசர கோலத்திலே அள்ளி தெளித்திருக்கிறார்கள். மேம்பாலம் வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயரிலே திறந்திருக்கிறார்கள். அங்கே மேல் சட்டை இல்லாமல் கால் சட்டை போட்டதைப் போல அந்த பாலம் முழுமையாக நிறைவடைந்ததா என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதோடு பூமி பூஜை போடப்பட்ட கோரிப்பாளையம் பாலமும் இன்றைக்கு அரைகுறை ஆடை அணிந்த மனிதன் போல அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.